Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை ஏகாதசி திதி இரவு எட்டு மணி முப்பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தேய்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் இரவு பத்து மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இரவு பத்து மணி ஆறு நிமிடம் வரை, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில பதினோரு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வைத்ருதி என்கின்ற யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ ஏகாதசி அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கா. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் இந்த நாளினை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது போக இன்றைய தினம் வைசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. வைசிரான்னு சொன்னா அந்த வைத்ருதி நாமயோகம் என்பது காத்தால பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் வந்துடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த வைத்ருதி சாத்தம் என்று பெயர். ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வருகிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் முதல் கத்திரி வெயில் அப்படிங்கிறது ஆரம்பிச்சுடுறது. அதாவது அக்னி நட்சத்திரம் என்பது ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கு அக்னி நட்சத்திரம் என்பது ஆரம்பித்தோம். மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இந்த அக்னி நட்சத்திர காலமாக இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது அதிகாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் இரண்டு மணி ஐம்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்த காலம் நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை பகல் எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், யமகண்ட காலம் என்பது மதியம் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது அதிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் என்பது இரவு ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. இன்னைக்கு சூலம் பார்த்தோம்னா கிழக்கே சூலம், பகல் ஒன்பது மணி பத்து நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்கு பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் கொடுத்திருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக இதை ஜோதிட தகவலும் சொல்லலாம். நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமை நாளும் மெடிக்கல் astrology அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்ட அந்த பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரா என்கின்ற நூலிலே இந்த கிரகங்கள் தருகின்ற நோய்கள் என்ன என்ன அப்படிங்கிறத கொடுத்திருக்கான்னு சொல்லி நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் வரிசையா பார்த்துட்டு வந்தோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் சனி, ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் தரக்கூடிய நோய்களாக அந்த பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரா என்கின்ற நூல் என்ன சொல்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாமே. சனியை பொறுத்தவரை சனி என்னென்ன நோய்கள்லாம் தருவார் அப்படின்னு சொன்னா பல்வலியை தருவாராம். எவர் ஒருவருக்கு பல்லுங்கிறது பல்வலினால் மிகவும் அவதிப்படுகிறார்களோ, எல்லாருக்குமே பல்லு வலிங்கிறது வரும். ஆனால் இந்த பல்வலி தாங்க முடியாத ஒரு பல்வலி, பல்லு கோணலா வளருது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த பற்களினால் பிரச்சனை அதை அனுபவிக்க முடியாத அளவிலே ரொம்ப கஷ்டப்படுத்துதுன்னு சொன்னா அதற்கு காரணம் சனிதான். இந்த நேரத்தில் இன்னொரு சூக்ஷ்மமும் சொல்றேன், நல்லா நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது ரொம்ப ஸ்பெஷல் டென்டிஸ்ட் இருப்பா தெரியுமா? ஒரு சூப்பரான ஒரு டென்டிஸ்ட் இருக்கார் அப்படின்னு சொன்னா அவருடைய ஜாதகத்திலே சனியினுடைய தாக்கம் என்பது அதிகமாகவே இருக்கும். அந்த டென்டல் ஸ்பெஷலிஸ்ட், அது டென்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே ஒண்ணு அவர் மகர ராசிக்காரராக இருப்பார், அல்லது கும்பராசிக்காரராக இருப்பார், அல்லது மகர லக்னம் கும்ப லக்னத்திலே பிறந்திருப்பார், அல்லது லக்னத்திலேயே சனி என்பது பலமாக இருக்கும், அல்லது அவருடைய ஜாதகத்திலே பத்தாம் பாவம் என்கின்ற தொழில் ஸ்தானத்திலே சூரியனோடு சனி என்பது இணைந்து மிகவும் பலமான இடத்தினை பிடித்திருக்கும். ஆக எவர் ஒருவருடைய ஜாதகத்திலே சனியினுடைய பலம் என்பது அதிகமாக இருக்கிறதோ அவர்தான் ஒரு நல்ல டென்டிஸ்டாகவும் இருக்க முடியுங்கிறதுக்காக இந்த நேரத்திலே நினைவூட்டுகிறேன். அடுத்தபடியா சனி எப்படியெல்லாம் நோயை தரும்னு சொல்ற பார்த்தான்னா எலும்பு மஜ்ஜைகளில் உண்டாகும் தொந்தரவுகள்ங்கிறார். எலும்பு தெரியும் நமக்கு, ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய மஜ்ஜைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த எலும்பு மஜ்ஜைகளிலே உண்டாகக்கூடிய தொந்தரவுகள், செவிட்டுத்தன்மை, காது கேட்காத தன்மை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, முதுமையினால் வரக்கூடியதுங்கிறது வேற. ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சு வயசுலயே காது கேட்காம போயிடும், ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலயே கூட காது கேட்காம போயிடும். இந்த மாதிரி அந்த மந்தத்தன்மையை தருவது, செவிட்டுத்தன்மையை தருவது, குரல் இழப்புன்னு சொல்றா. நல்லா பேசிகிட்டே இருப்பா, திடீர்னு ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி அவளால் பேச முடியாம போயிடும். அந்த குரல் இழப்பிற்கு காரணமும் சனிதான். அதே மாதிரி வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள், வாத நோய்கள், ஒரு மந்தத்தன்மை, எப்ப பார்த்தாலும் ஏதோ தேமேன்னு எங்கேயோ பார்த்துட்ட மாதிரி உட்கார்ந்துட்டே இருப்பா இல்லையா ஒரு சில பேர், அதற்கான அந்த மந்தத்தன்மையை தரக்கூடியதும் இந்த சனிதான். இது போக எலும்புருக்கின்னு சொல்றா. எலும்புருக்கி நோயின்னு சொன்னா டியூபர்குலோசிஸ் சொல்லக்கூடிய அந்த டிபின்னு சொல்றா இல்லையா, அந்த நோய்க்கு காரணமும் சனிதான். இது போக ஒரு சில தோல் வியாதிகள், தீராத நீண்ட நாள் வியாதிகள் சொல்றார். நீண்ட நாளாக ஒரு வியாதி இருந்துட்டே இருக்குன்னு சொன்னா அங்க சனிங்கிறவர் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி தசை விரைப்பு, ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா அந்த தசையானது அப்படியே ரொம்ப இறுகி போயிடும், அப்படியே விரைப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இதற்கு காரணமும் அந்த சனிதான் அப்படின்னு சொல்லி அந்த பிருகத் பராசர ஹோரா சாஸ்திராவிலே கொடுத்திருக்கிறார்கள். இது போக அடுத்தபடியாக ராகு தரக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொற்று நோய் கிருமிகளால் உண்டாகும் பயங்கரமான நோய்கள் சொல்றார். தொற்று நோய் கிருமி, எல்லா நோயுமே வந்து நமக்கு நோய் கிருமினாலதான் தொற்றுனால வரப்போறது. அந்த தொத்து வியாதியிலே பார்த்தோம்னா பயங்கரமான நோய்கள். அதே மாதிரி தொழு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய், அதாவது லெப்ரசின்னு சொல்லுவா தெரியுமா, அந்த லெப்ரசிக்கு காரணமும் இந்த ராகுதான் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி மன அழுத்தத்தினால் உண்டாகக்கூடிய ஹிஸ்டீரியா போன்ற நோய் அப்படிங்கிறா. இந்த ராகு சந்திரன் காம்பினேஷன்லாம் இருந்ததுன்னா அவளுக்கு அந்த ஹிஸ்டீரியா அப்படிங்கிறது தாக்கிடும். அப்படியே பயங்கரமா கத்துவா, நல்லா பேசிட்டே இருப்பா, திடீர்னு பார்த்தோம்னா அவர்களையும் அறியாமல் ரொம்ப ஓவரா அப்படியே சத்தம் போடுவா தெரியுமா, பயங்கரமா கத்துறது அடிக்கிறது போன்ற அந்த ஹிஸ்டீரியா போன்ற நோய்களை தரக்கூடியதும் இந்த ராகுதான். இது போக எல்லா விதமான நோய்களையும் தூண்டக்கூடிய ஒரு வினை ஊக்கியாக செயல்படுவர் ராகுன்னு சொல்றார். சாதாரணமா ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அது உடனே சரியா போயிடும் இல்லையா? ஆனா சரியா போகாம மேலே மேலே அந்த நோயானது வேற ஏதோ ஒரு புது புது பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கு. ஒரு மருந்து மாத்திரையை சாப்பிட்றோம், ஆனா அந்த மருந்து மாத்திரையினால மறுபடியும் ஒரு ட்ரக் அலர்ஜி கொடுத்துடுறது. அந்த ட்ரக் அலர்ஜியின் மூலமாக திரும்ப உடம்புல வேற ஒரு பார்ட்டு பாதிக்கப்படுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்படி ஒரு சாதாரண நோயினை அதனை தூண்டி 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 ஒரு மிகப்பெரிய நோயாக மாற்றி தருவது, விடாத தீராத நோய்களாக உண்டாக்கி தருவது அப்படிங்கிறது இந்த ராகுங்கிற கிரகம் அப்படின்னு சொல்றார். அதற்கு அடுத்தபடியாக கேது தரக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லி அந்த இளம் பிள்ளை வாதம், அதாவது இந்த போலியோ அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த நோயினை தரக்கூடியது. நல்ல குழந்தை திடீர்னு ஜுரம் வந்து அந்த குழந்தைக்கு போலியோங்கிறது அட்டாக் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா இல்லையா, இதற்கு காரணம் கேது என்கின்ற கிரகம்தான். அதே மாதிரி தோல் வியாதிகள், அதே மாதிரி இந்த வெண்குஷ்டம் அப்படின்னு சொல்லுவா, இந்த வெண்குஷ்டம் போன்ற இந்த தோல் வியாதிகள். இது எல்லாத்தையும் விட குறிப்பா இன்னொன்னு சொல்றா, இந்த மக்களிடம் மொத்தமாக பரவக்கூடிய அந்த சீசன் வியாதிகள், சீசன் நோயின்னு சொல்றோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த கொரோனா அப்படிங்கிற ஒரு சீசன் போயிட்டு இருந்தது இல்லையா, இந்த கொரோனா நோய் அப்படியே பெருமளவில் பரப்புகிறது. கொள்ளை நோய்கள்னு சொல்லுவா. இந்த டைம் பார்த்தா இந்த சீசன், ஒரு நேரம் பார்த்தா காலராம்பா, வாந்தி பேதிம்பா, அம்மை நோய் அப்படியே ஒரு சீசனா போயிட்டு இருக்கும்பா, இன்னும் சில நேரத்துல இந்த மெட்ராஸைங்கிற ஒரு சீசன் இருக்கு அப்படிம்பா. அந்த மாதிரி இந்த கொரோனா போன்ற இந்த கொள்ளை நோய்களுக்கான காரணமும் இந்த கேது என்கின்ற கிரகம்தான். அதே மாதிரி ஒரு கோமா ஸ்டேஜில் ஒருத்தர் போயிடுறார், ஏதோ உடம்பு சரியில்லாம போய் அப்படியே ஒரு கோமா ஸ்டேஜுக்குள்ள போயிடுறாருன்னு சொன்னா, அந்த கோமா அப்படிங்கிற தன்னிலை மறந்து ஆனா உயிரோட தான் இருந்துட்டு இருப்பா, ஆனா சுத்தி நடக்கிற விஷயங்கள் எதுவுமே தெரியாது. அந்த கோமா ஸ்டேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தரக்கூடியதும் இந்த கேது என்கின்ற கிரகம்தான். சார், கோமாங்கிற வார்த்தை இப்ப வந்தது தானே, நீங்க பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரால இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா நான் உங்களுக்கு புரியறதுக்காக அந்த கோமா அப்படிங்கிற வியாதியை சொல்லியிருக்கேன். ஆனா அதுல எப்படி வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பா? தன்னிலை மறந்த, எதுவுமே அறியாமல் ஆனால் ஜடம் போன்று அப்படியே படுத்து கொண்டிருப்பது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கா. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கும் யார் காரணம் சொல்லி பார்த்தோம்னா கேது என்கின்ற கிரகம்தான். இப்படி அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கலி பிருகத் பராசர ஹோரா சாஸ்திராலே நவ கிரகங்களும் இன்னென்ன நோய்களை தருகிறதுன்னு சொல்லியிருக்கா. இதுல கொஞ்சம் அட்வான்ஸ்டா இன்றைய தேதியில இருக்கக்கூடிய, அதாவது வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜர், மேலை நாட்டு ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் இந்த யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ போன்ற கிரகங்கள் கூட, இந்த கிரகங்களும் கூட நோய்களை தரும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ கண்டுபிடிச்சு வச்சிருக்கா. இது என்ன என்ன இந்த யுரேனஸ் அப்படிங்கிற அந்த கிரகத்தினாலையும் நெப்டியூன்கிற கிரகத்தினாலையும் என்ன என்ன நோய்கள் வருங்கிறத நம்ம அடுத்து வருகின்ற வாரங்களிலே தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.